Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு vlog தான். நிறைய பேர் வந்து மாடி தோட்டத்தை ஏன் காட்டவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டதுனால நான் காலையில் மாடி தோட்டத்து வந்ததும் ஒரு ரீசன் உங்களுக்கு காட்டுறதுக்கு, தண்ணி விடுறதுக்காக வந்தேன். சரி, உங்களுக்கு வந்து சின்ன சின்ன கிளிப்ஸ் வந்து காட்டலாமே, நம்ம மாடி தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயில் டைமில் இருந்ததை விட இப்போ வந்து நல்லாவே இருக்குது மாடி தோட்டம். மாடி தோட்டத்துக்கு தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காலையில் சமையலுக்கு வந்து நான் கிச்சனுக்கு வந்து போயாச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாம்பார், தேங்காய் சட்னி, இட்லி. தக்காளி சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா பொருள், அப்புறம் வெங்காயம், பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை, இது கூட தக்காளி, அப்புறம் வந்து இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு அது கூட அரை மூடி தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொத்தமல்லி தூள் கொஞ்சம், காரத்துக்கு வரமிளகாய் தூள் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்புக்கான தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், கடலைப்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க விழுதும் இது கூட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தால் போதும். ஏன்னா நம்ம இது ஏற்கனவே எல்லாமே வதக்கிட்டோம் அப்படிங்கிறனால ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தாவே போதும். இந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா இட்லி சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மோஸ்ட்லி காலையில் டிஃபன் பண்ணுறேன் அப்படின்னா காலையில் எந்த குழம்பு வச்சோம் அப்படின்னாலுமே சாப்பாட்டுக்கு வந்து சூட் ஆகிற மாதிரி வச்சுருவேன். சித்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லேயே தான் இருக்கும். நம்ம வந்து சமைக்கிறப்பவும் சரி, இல்லை பாத்திரம் கழுவும் போதும் சரி, எல்லா டைம்லையும் இங்கே தான் இருப்பான். அதுக்கப்புறம் வந்து இட்லிக்கு வந்து கொஞ்சம் ஒயிட் சட்னி தான் நல்லாயிருக்குமேன்னு சொல்லிட்டு ஒயிட் சட்னியும் ரெடி பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் இட்லியும் ஊற்றி வச்சிட்டேன் அப்படின்னா அந்த காலையில் அந்த பிரேக்ஃபாஸ்ட்டோட வேலை வந்து முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் வந்து நான் ஒரு ஷாப்பிங்க்காக வந்து நான் சேலம் வந்து போக வேண்டியது இருக்குது. கோல்டுக்கான ஷாப்பிங் தான். ஆனால் எந்த கடைக்கு போகிறேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு நான் ரெடி ஆகிட்டு காட்டுறேன். இப்போ இட்லி வந்து சைட் பை சைடு நான் ஊற்றி வச்சிட்டேன். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வந்து நான் நேற்று வாங்கிட்டு அப்படியே கவரோடவே வச்சுட்டேங்க. அதை சரி கட் எடுத்து நல்லா அலசி வச்சிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து டிவி பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டுக்குவாங்க அப்படிங்கிறதுனால வந்து சரி எடுத்து எல்லாமே வாஷ் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் வாஷ் பண்ணி ஒரு ட்ரேயில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்ப போயிட்டேன். என் கூட இன்றைக்கி நதின் மட்டும்தான் வரப்போகிறான், சித்துக்குட்டி வரப்போகிறதில்ல. இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ரெடி ஆகிட்டு நான் எங்கே போகிறேன், என்ன ஷாப்பிங் பண்ணுறேன் அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். முடிஞ்சால் நாங்கள் வாங்கக்கூடிய கலெக்ஷன்ஸும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இன்றைக்கி ஜுவல் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு நான் எங்கேன்னு சொல்லலை, நான் வந்து சேலம் கடைவீதி காப்டெக்ஸ் பக்கத்தில் இருக்க ஏவிஆர் ஸ்வர்ண மஹாலோட நியூ ஸ்டோருக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். நான் இன்றைக்கி ஜுவல் வாங்குறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ரம்பைய திருதி, அக்ஷய திருதியை மாதிரி வந்து ரம்பைய திருதியும் வந்து பார்த்திங்கன்னா நகை வாங்குறதுக்கு வந்து ரொம்ப சிறந்த நாள். அக்ஷய திருதி அன்றைக்கி நம்ம எப்படி வாங்கக்கூடிய ஒரு குண்டுமணி தங்கம் கூட பெருகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது பார்த்திங்களா, அதே மாதிரி தான் வந்து ரம்பைய திருதியையும் அது வந்து வர ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா எல்லா நகைக்கடையிலுமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஏவிஆர்லேயும் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. இவங்க வந்து நிறைய எக்ஸைட்டிங்கான ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கக்கூடிய கோல்டுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெள்ளி பொருட்கள் வந்து நம்ம இலவசமாக வந்து வாங்கிக்கலாம். முக்கியமாக நம்ம வாங்கக்கூடிய ஹால்மார்க் வெள்ளி பொருட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செய்கூலி சேதாரம் வந்து இல்லாமல் கொடுக்குறாங்க. இவங்களோட ஜுவல் கலெக்ஷன்ஸ் பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. ஏன் அப்படின்னா சேலத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணியிருப்பாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்சனலாக இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. முக்கியமாக லைட் வெயிட் ஜுவல்லரியிலேருந்து ஹெவி வெயிட் வரைக்கும் எல்லாத்துலேயுமே வந்து அவ்வளோ யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. ஸ்டெட் ஆகட்டும், பேங்கிள்ஸ் ஆகட்டும், எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பேங்கிள்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் இருக்க மாதிரி, இல்லை ப்ளைனாக வேணும்னாலும் அந்த மாதிரி இருக்குது, இல்லை எனக்கு வந்து வீட்டுக்கு வந்து போடுற மாதிரி வேணும் அப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா அழுத்தமாகவே வந்து பேங்கிள்ஸ்லாம் இருந்தது. எனக்கு பேங்கிள்ஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் பேங்கிள் செக்ஷன்லேயே வந்து அவ்வளோ தூரம் வந்து பொறுமையாக வந்து பார்த்தேன். அதே மாதிரி நம்ம வந்து பார்த்து எனக்கு இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறாங்க. நான் பேங்கிள்ஸ் வந்து ஒவ்வொன்றா நான் வியர் பண்ணி பார்த்தேன். அது வந்து எனக்கு ஒரு பேங்கிள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகேன்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நான் வந்து ஒரு அரை பவுன் வந்து சேர்த்து வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளானு அது மட்டும் நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். எனக்கு பேங்கிள் கலெக்ஷன்ஸுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா heavy weight jewellery heavy weight ஜுவல்லரியில் வந்து பார்த்திங்கன்னா நகாஸ் ஆகட்டும், இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலான ஜுவல்லரி வேணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரியான கலெக்ஷன்ஸுமே இருந்தது. ஒன்று ஒன்றுமே நான் ரொம்ப பொறுமையாக வந்து பார்த்தேன். நான் மோஸ்ட்லி வந்து கழுத்து ஒட்டிருக்கக்கூடிய நகை வந்து நான் ட்ரை பண்ணவே மாட்டேங்க. இந்த மாதிரி சோக்கர்லாம் நான் ட்ரை பண்ணதே இல்லை. பட் ஆனால் எனக்கு போட்டு பார்க்கும்போது வந்து ஆடா அழகாக இருக்கே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. உங்களுக்கும் தோணுதா அப்படின்னு சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஜுவல் வந்து வாங்க ட்ரை பண்ணுறேன். நம்ம எவ்வளோ நகைகள் பார்த்தாலும் ஆனால் ஒரு ஒன்று வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கும். ஆனால் ஒன்று பார்த்த உடனே நம்ம சூஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு இருக்கிற கடையவே அலாசிட்டு கடைசியில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்திங்களா, அந்த நகை தான் எடுப்போம். அந்த மாதிரி தான் நானும் இன்றைக்கி பண்ணேன். அப்படி என்ன நகை நான் சூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்றது மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வாங்கக்கூடிய தங்கத்துக்கு நிகராக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி பொருட்கள் வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஹால்மார்க் வெள்ளி பொருட்களுக்கு பார்த்திங்கன்னா கொலுசு இது எல்லாத்துக்குமே வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் கொடுக்குறாங்க. நான் வந்து அக்ஷய திருதியை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். அப்போ என்னால் ஜுவல் வந்து வாங்க முடியல. அப்போ வாங்கலைன்னா என்ன, ரம்பைய திருதி அன்னைக்கு நம்ம வாங்கக்கூடிய குண்டுமணி தங்கம் கூட பெருகும், மகாலட்சுமியோட பரிபூர்ண ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் இன்னைக்கு வந்து ஏவிஆர் ஸ்வர்ண மஹால் விசிட் பண்ணி எனக்கான ரம்பைய திருதிக்கான நகை வந்து நான் சூஸ் பண்ணிட்டேன். மறக்காமல் நீங்களும் இந்த ரம்பைய திருதிக்கு வந்து ஏவிஆர் ஸ்வர்ண மஹால் விசிட் பண்ணுங்கள். இந்த ஆஃபர் வந்து ஜூன் ஒன்பதாம் தேதி மட்டும்தான். நாங்கள் சேலத்துலேருந்து வீட்டுக்கு ரீச் ஆகவே பார்த்திங்கன்னா மணி அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் டின்னருக்கான ரொட்டீன் தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. காலையில் டிஃபன் பண்ணதுனால பாட்டி வந்து எனக்கு இப்போ சாப்பாடு தான் வேணும் அப்படின்னாங்க. சரி தக்காளி சாதம் மாதிரி வச்சிடலாம், ஒன் பாட் ரெசிபி மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. தாத்தா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஜாலியாக சிரிச்சிட்டே இருப்பார். இவருக்கெலாம் தொண்ணூறு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இப்போ வந்து தக்காளி சாம்பாருக்காக வந்து கொஞ்சம் வெங்காயம்லாம் உரித்து வச்சிட்ருக்கேன். வெங்காயம் உரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான வேலை வச்சுருக்கேங்க. ஏன்னா கோதுமை வந்து மாவு கரைக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கோதுமை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாவாகவும் வாங்கிக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மல்லிகை கடையில் வந்து கோதுமையாக வாங்கிட்டு வந்து நீங்கள் சுத்தம் பண்ணி உங்கள் கைப்பட சுத்தம் பண்ணி நீங்கள் அரைச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கடையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாபி கோதுமை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். சம்பா கோதுமை வந்து ஸ்வீட் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த கோதுமை வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம கைப்பட க்ளீன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கே ஓகே ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட் எடுத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு வந்த கோதுமை நான் அன்றைக்கி வந்து ஆறு கிலோ வந்து கோதுமை வந்து வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். நான் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டு உள்ளேருந்து நம்ம வெளியில் பார்க்கும்பொழுது ஒன்றா வாத்தை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும், இல்லைனா ஆடோ மாடோ ஏதோ நம்ம காம்பவுண்டுக்கு சுற்றி இருந்துகிட்டே இருக்குங்க. அதை பார்க்கும்பொழுது அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த மழை காலம் வர ஆரம்பிச்சதுலேருந்து புல்லு நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்க. அதனால் வந்து வாத்து எந்நேரமும் பேக் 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 பேக்குன்னு நம்ம காம்பவுண்டு சுற்றியே வந்துட்டுருக்கானுங்க. சரி ஓகேங்க. இதுக்கப்புறம் வந்து கோதுமை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து கைப்பட நான் வந்து நல்லா கையால் நல்லா மாதிரி அழுத்தி விட்டு பிசைஞ்சு விட்டுக்கிறேங்க. அப்போ தான் வந்து அது மேலே இருக்கிற அந்த தோல்லாம் இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி இருந்தால் கூட பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்துடும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு முறை வந்து நல்லா தண்ணி பிடிச்சி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் ஒரு க்ளீனான ஒரு காட்டன் கிளாத்தை போட்டு நல்லா காய வச்சுருங்க. முடிஞ்சால் வந்து ஒரு மூணு மணி நேரத்துல நாலு மணி நேரம் நல்லா நல்ல வெயிலில் ஒரு நாலு மணி நேரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மெஷினில் கொடுத்து நீங்கள் அரைச்சிட்டு வந்து நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இட்லிக்கு, சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த தரிசு தரிசாக இருக்குது, கொஞ்சம் எனக்கு இன்னும் கொஞ்சம் மாவு எனக்கு சாஃப்டாக வேணும்னா நீங்கள் ஜலிச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு சில முறை வந்து பார்த்திங்கன்னா சலிச்சு வந்து யூஸ் பண்ணுவேன். ஒவ்வொரு ஒரு சில அதாவது நம்ம தோசையெல்லாம் ஊற்றுறோன்னா எனக்கு சலிச்சே தேவையில்லை. நதின் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ காலில் வந்து ரேவதி அக்காட்ட வந்து காமிச்சிட்ருக்கா, அம்மா என்ன வேலை பண்ணிகிட்ருக்கான்னு சொல்லிட்டு. ரேவதி அக்காவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோதுமை வந்து வாங்கிட்டு வந்து தான் அவங்க வந்து அரைச்சி தான் பண்ணுவாங்க. இதுலேயுமே உங்களுக்கு சப்பாத்தி வந்து நல்லாவே சாஃப்டாக வரும். நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த்தின்னு தான் நம்ம சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி கோதுமை ஐட்டம்லாம் சேர்த்து நம்ம கொடுக்குறோம். பட் அதுவே ஒரு சில டைமில் வந்து நம்ம அன்ஹெல்தியோன்னு தோன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம படிக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் ஆகட்டும், ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்பொழுது தெரியும் இல்லைங்க. இப்போ மணி வந்து ஆறு மணி ஆறே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. நான் இன்னும் டின்னர் சமைக்க போகலை. கொஞ்சம் கிளாத், குழந்தைங்களோட கிளாத் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறையா வந்து டீக்ளட்டர் பண்ண வேண்டியது இருந்தது. இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஓகே, அதெல்லாம் வந்து நான் நேற்றே எல்லாம் எடுத்து வெளியில் வச்சுருந்தேன். அதை வந்து கை இப்போ கையோடு வந்து எல்லாம் எது தேவை எது தேவையில்லைன்னு பார்த்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த கபோர்ட்ஸ் எல்லாம் ஒதுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தைங்களோட யூனிஃபார்ம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு அதெல்லாமே நான் டீக்ளட்டர் பண்ணிகிட்ருக்கேன். யாரெல்லாம் கவனிச்சிங்க, நான் வந்து கொப்பு காது வந்து மறுபடியும் குத்திட்டேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். நான் ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணல, அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேயே குத்துன தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். காது வந்து ஹாஸ்பிட்டலில் தான் குத்துனேன். அவங்க வந்து ஒரு சும்மா சில்வரில் வந்து ஒரு ஸ்டட் மாதிரி கொடுத்தாங்க. சும்மா எஸ்எஸ்லன்னு சொன்னாங்க. அந்த ஸ்டட் வந்து போட்டிருக்காங்க.
ஒரு வாரம் அந்த புண்ணு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் நார்மலான ஒரு கோல்டு ஸ்டட் வந்து மாற்றிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு ஒன் வீக் கழிச்சு நான் மாற்றிக்க போகிறேன். நான் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா வலிக்காமல் இருக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு அதுக்கப்புறம் காது குத்துனேன். அந்த இன்ஜெக்ஷன் போட்டதுக்கு அப்படியே காது குத்திருந்தாவே பரவாயில்லன்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் லாஸ்ட் டைம் வந்து நான் குத்துனேன் பார்த்தீங்களா காது, அதுக்கும் இதுக்கும் எனக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த காது குத்துனப்போ எனக்கு அவ்வளோ வலி இருந்துகிட்டே இருந்ததுங்க. ஒன் மந்த்துக்கிட்ட எனக்கு வலி குறையவே இல்லை. ஆனால் எனக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக் தான் ஆகுது. எனக்கு ரொம்ப நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. வலி கொஞ்சம் கூட இல்லை. அப்பா பரவாயில்லையே, கம்முன்னு முதல்லவே இதை நம்ம செஞ்சுருக்கலாமோ அப்படின்ற மாதிரி. போன முறை த பண்ண தப்பு வந்து இந்த டைம் பண்ணவே இல்லை. ஏன்னா டாக்டர்கிட்ட குத்துனேன் அப்படிங்கிறதுனால ரொம்ப பார்த்து இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தான் குத்தணும்னு ரொம்ப கரெக்டாக இந்த முறை குத்திட்டாங்க. என்னோடய பயங்கரமான ஒரு ஆசை நிறைவேறிச்சுன்னு நினைக்கிறேன். என்னோடய கொள்ளு பாட்டியை பார்த்து வந்த ஆசை இந்த கொப்பு காதை குத்தணுன்ட்டு. ஃபைனலாக வந்து கொப்பு காதும் குத்தியாச்சு. இந்த தேங்காய் நார் வந்து நான் எதுக்காக எடுத்துகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குளியலுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பீர்க்க நாருங்க, நொர பீர்க்கங்காயோட நார் இது. குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் வந்து ஜஸ்ட் கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும்னா தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அப்படியே ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா தோலே வர மாதிரி வலிக்கும். அதனால் லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் வந்து உங்களோட சோப் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் அப்படியே வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி தான் ஸ்க்ரப் வந்து நான் மோஸ்ட்லி வந்து பாடி வாஷ்க்காக யூஸ் பண்ணுற ஸ்க்ரப் வந்து இந்த பீர்க்கங்காய் நார் தான். அக்கா வீட்டிலேருந்து கொடுத்து அனுப்பிச்சாங்க. மௌனி இருக்கா பார்த்தீங்களா, அவங்க அம்மா வீட்டிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒன் வீக்கு மேலே ஆச்சு. அதை க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும் வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கான நேரம் இப்போ தான் வந்தது. சாப்பாடு வந்து நான் கையோடு தாளித்து விட்டுட்டு வந்து தாங்க உட்காந்துருக்கேன். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாப்பாடு, அப்புறம் வந்து முட்டை தொக்கு. ஏன்னா தாத்தாவுக்கு முட்டை தொக்குனா ரொம்ப பிடிக்கும். முட்டை தொக்குனா வந்து ஜஸ்ட்டு பெப்பர் வந்து ஆனியன் போட்டாவே போதும் தாத்தாவுக்கு. அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் உங்களுக்கு வந்து ரெசிபி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நமக்கு இந்த நைட் டைமில் எப்படா சாப்பாடே செய்ய வேண்டாம் அப்படின்னு தோணும் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து கை கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபி தான். அரிசி பருப்பு சாதம், தக்காளி சாதம் இதெல்லாம் தான் வந்து கை கொடுக்கும். அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி இதெல்லாம். அந்த நொரப்பீக்கங்காவோட விதை வந்து கேட்டாங்க. சரி அதனால் வந்து நான் அம்மா வந்து கேட்டாங்க, அதனால் சரி எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்ருக்கேன். இந்த பீர்க்கங்காய் வந்து எனக்கு பொரியலாக பண்ணால் டேஸ்ட் பிடிக்கும். ஆனால் அந்த புளி புளி போட்டு பண்ணுவாங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்காததுனால நான் இது வந்து மோஸ்ட்லி இங்கே போடவே மாட்டேன். ஆனால் அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அத்தைக்கும் மாம் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காக வந்து அவங்க போட்டுப்பாங்க. எனக்கு சாப்பிடுன்னு கம்பல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து அந்த இடத்தையும் நான் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நான் தக்காளி சாதம் பண்ணேன் பார்த்தீங்களா, அதை வந்து நான் ஜஸ்ட் அப்படியே சின்ன கிளிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். எண்ணெய், அது கூட வந்து கரம் மசாலா பொருள், கொஞ்சம் நெய். நம்ம நார்மலாக தக்காளி சாதம் எப்படி பண்ணுவோம், ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. இது கூட பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், இல்லை பச்சை மிளகாய் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாரில் வந்து கொஞ்சமாக புதினா கீரை, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி கீரை சேர்த்துக்கோங்க. அப்புறம் இஞ்சி, பூண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம வந்து வதங்கிட்டுருக்க அந்த வெங்காயத்தை கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அது கூடவே நான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி தக்காளி குழந்தைங்க சாப்பிட்றனால தக்காளி வந்து நான் அரைச்சே சேர்த்துப்பேன். அந்த ஒரு பச்சை வாசனை போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம தக்காளியுமே அரைச்சி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு தக்காளி வந்து சேர்த்துப்பேன். கொஞ்சம் புளிப்பாக இருக்கப்ப சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக அந்த நைட் டைம் வந்து கொஞ்சம் காரசாரமாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் சேர்த்து நான் தக்காளியும் அரைச்சி நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிரியாணி மசாலா கொஞ்சம் சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். நான் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி மட்டும் தான் சேர்ப்பேன். சாம்பார் பொடியை சேர்த்து நல்லா தள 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 நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து நதின் வந்து கேட்டான், அம்மா உருளைக்கிழங்கு போட்டு பண்ணுங்க தக்காளி சாதம் அப்படின்னா. சரி, நான் அவனுக்காக ஒரு உருளைக்கிழங்கு கடைசி நிமிஷத்தில் கட் பண்ணி போட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம ஏற்கனவே அரிசி ஊற வச்சுருக்கோங்க, அதையும் நான் சேர்த்து நான் குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். நம்ம தக்காளி வெந்து வரும் பார்த்திங்கன்னா அந்த அதையும் நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணின்னு சேர்த்திங்கன்னா ரொம்ப குழஞ்சி போகிற மாதிரி ஆயிரும். சாப்பாடு வந்து இந்த சைடு வந்து விசில் வரட்டும். நான் வந்து முட்டை வேக வச்சு வச்சுட்டேன். ஜஸ்ட்டு வந்து லைட்டாக பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய், உப்பு, மஞ்சள் தூள், மிளகுத்தூள், அது கூட வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் கொஞ்சம், நம்ம வேக வச்சுருக்க முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இது கூட சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். முட்டை வந்து சேர்த்துட்டு நான் நாட்டு முட்டை தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். முட்டை வந்து சேர்த்துட்டு லைட்டாக வந்து ஒரு பெரட்டல் வந்து பெரட்டிடுங்க. இந்த பெப்பர் ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோலேயே ஆகட்டும் நிறைய பேர் கேட்குற கமெண்ட் வந்து ஏன் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து நீங்கள் காட்டுறதில்ல, அவர் என்ன ஒர்க் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. சரி ஓகே, நம்ம ரிப்ளை பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். நான் வந்து ஹஸ்பண்ட் வந்து காட்டாததுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வேறு இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா வேறு இடத்துக்கு ஒரு ஒர்க்லேருந்து இன்னொரு ஒர்க் வந்து அவர் ஸ்விட்ச் ஆகிருக்காரு அப்படிங்கிறனால வேறு பிளேஸில் இருக்கார். எங்கே இருக்காங்க அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து நான் அடுத்த vlogல வந்து நான் சொல்கிறேன். அதே மாதிரி அவர் என்ன ஒர்க் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி கேட்டிங்க, அவர் வந்து பார்த்திங்கன்னா ரிசர்ச்சில் வந்து டிபார்ட்மெண்ட்டில், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் அவர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால தான் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லா வீடியோஸ்லையும் என்னால் காட்ட முடியல. அவர் வந்து வீக்கெண்ட்ஸில் தான் வருவாங்க அப்படிங்கிறதுனால என்னால் காட்ட முடியல. அதனால் கண்டிப்பாக அவர் வந்து நான் இதுக்கப்புறம் வரக்கூடிய vlogsல நான் காட்ட ட்ரை பண்ணுறேன். இதுக்கப்புறம் வர கிளிப் வந்து நான் நெக்ஸ்ட் டே எடுத்துகிட்டு இருந்தேன். சித்துவுக்கு வந்து கிறிஸ்மஸ் அப்போ இந்த வாங்கின கேப்புன்னு நினைக்கிறேங்க, அது போட்டிருந்தான், ரொம்ப அழகாக இருந்தது. சரி டக்குன்னு ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு அவனை உட்கார வச்சு எடுக்கலான்னு தான் உட்கார வச்சுருந்தேன். இது வந்து நான் vlog மாதிரிலாம் எடுக்கல, ஜஸ்ட்டு ஃபோட்டோக்காக ஆரம்பித்தது தான். அதுக்கப்புறம் அந்த குட்டி குட்டி கிளிப்ஸ் எடுத்திருந்தேன். சரி அதுவும் கூட ஷேர் பண்ணுமே நான் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு நான் ஒரு பெரிய பெரிய சர்ப்ரைசஸ்லாம் வந்து இதுக்கப்புறம் vlogல இருக்க போகுது. கொஞ்சம் வந்து எனக்கு ஹாப்பி, கொஞ்சம் ரொம்பவே நிறைய சேடான ஒரு விஷயமும் கூட அது. ஓகே it happens அப்படின்ற மாதிரி தான். அது எல்லாமே வந்து நான் வந்து அடுத்தடுத்த vlogல வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஹோப் இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Tata, bye, see you soon.